அப்படி என்ன சார் இருக்கு?
அவ சிரிப்ப பார்.
கண்ணுல
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video quick ஓய் short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ இந்த வீடியோ வந்து பண்ணால் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இந்த டைலாக்கு தகுந்த மாதிரி யோசிச்சு பார்த்தேன், கொஞ்சம் இது கொஞ்சம் பெட்டராக தோணுச்சு. ஸோ அதனால தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ எப்படி க்ரியேட் பண்ணி பார்த்தலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்க, இப்போ நீங்கள் பொருளை பார்த்த வீடியோஸ் நம்முடைய சேனலை வந்து பண்ணாக்க நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்து வரோம். உங்களுக்கு வேணும்னாக்கா இன்ஸ்டாம் கான்டெக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பன்னெண்டு கொடுத்துருக்கேன், மறக்காம நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணி நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இதில் யூஸ் பண்ணிக்கிற அந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அதை வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நாம இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? அதுக்கு கீழே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே டெஸ்ட் இருக்கா, அது கிளிக் போயிட்டு மேலே ஃபாண்ட் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. கீழே வேவன் ஃபாண்ட்ஸ் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணால் மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா, அதையும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்கா டவுன்லோட் மொபைல் ஷோகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைல் வச்சிருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்கா மூவ் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஒரே ஃபாண்டு தான், அது நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதையும் மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆடே இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் ஆகணும்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா, அது கிளிக் போயிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டு போயிட்டு உங்களுக்கு கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ் செகண்ட் இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும், சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகலைனாக்கா இது மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் மேல்நாட்டுக்குன்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஒரு சில இமேஜ் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் வந்து பண்ணாக்க அதையும் நீங்கள் டவுன் பண்ணிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அதுவும் கிளிக் பண்ணிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயருக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கொண்டாங்க. கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு சைடில் கலப்பு இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஒரு தேர்ட் ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ மேலே பிளாக் இருக்கா அதே உங்கள் விரலால் அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. இப்போ கீழே வந்து பண்ணாக்க பிளாக்காக இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் ஒயிட் கலர் இருக்குது அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ணிக்க நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் என்னோடய பிக்கு லேட்டாக இருக்க மாதிரி ஒரு எல்லோ கலர் நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ பேக் வந்து எடிட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வேறு டெஸ்ட் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஸோ அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணக்கு இந்த ஃப்ரேமில் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு எனக்கு இந்த இடத்துல பிக்கு ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எடி குரூப் இருக்கு பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கூட்டு மீட்டை கூட்ட நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த பிக்கு நேரம் செல் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மூணு இருப்பாருங்க அது இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இந்த குரூப் வந்து வந்து பண்ண நீங்கள் போய் ஆட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த குரூப் வந்து பண்ணாக்க பாதிலே கட் ஆகும். இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? அதுக்கு லாஸ்ட்டு போயிட்டு இப்போ நம்ம எடிட் பண்ண அந்த பிக் குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க எரரை வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து பண்ணாக்க டெஸ்ட்டுக்கான எஃபெக்ட்டு, நெக்ஸ்ட் இந்த ஃப்ரேமுக்கான எஃபெக்ட் வந்து பண்ணாக்க குயிக்காக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ அப்படியே நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க அந்த பிக்கு ஒன்றுன்னு குரூப் இருக்கு பாருங்க, அது கீழே ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்குன்னா அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு சில போயிட்டு நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிவிடும் அவங்களுடைய நேமு இல்லைனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கொடுத்துட்டு மேலே நீங்கள் டிக்கெட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் கொடுத்துருக்குங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல நேமுக்கு சைடில் வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட் இமேஜ் ஷோ பாருங்கள். ஸோ அது வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இமேஜை நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்க இந்த இடத்துல ஒரு புக் மார்க் கொடுத்துருப்பேன். கரெக்டாக three point two three second கிட்ட வந்துட்டு இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த ஆர்ட் இமேஜ் நம்ம இடத்துல கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு அந்த பிக்கை லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல பிக்கு ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, ஜஸ்ட்டு அதுக்கு மேலேயா ஓகே, ஸோ மேலே தான் ஜஸ்ட் அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் எண்ட் வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே முடிச்சிருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி இதோட சைஸ் வந்து பண்ண லைட்டாக நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கரெக்டாக அந்த ஃப்ரேமுக்கு கீழே வந்து பண்ண கொண்டு வந்து விட்டுக்கலாம். நான் லாஸ்ட்டு ரெண்டு ஆர்ட் மட்டும் ஷுவர் மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டை நான் கம்மி பண்ணி ஆட் பண்ணி விட்டுறேன். ஸோ கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறது நம்ம கட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் மேலே சர்ச்சக்கனே இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு இதில் டபிள்யூஐபிஏன்னு கொடுங்க. வேப்பன் ஃபஸ்ட்டு ஒரு எஃபெக்ட் தான், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட்டிங் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து இப்போ ஆங்கிள் இருக்கும். ஜஸ்ட் இது வந்து பண்ணக்கு ஒரு நைன்ட்டி சம்திங் கிட்ட வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே எண்டு இருக்கா, அது கீழே போய்ட்டு வேல்யூ கம்மி பண்ண கீழே வந்து வந்து பண்ணாக்க அது மாதிரியும். ஸோ கரெக்டாக லாஸ்ட்டு ரெண்டு மட்டும் தெரியுமா ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஆங்கிள் மட்டும் லைட் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ எண்டில் இன்னும் கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ண end thirty one point two, next வந்து பண்ணாக்க ஆங்கிள் செவன்ட்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணனாக்க மோட்ஸில் போயிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்கா ஆட் ஆயிடுச்சா. ஸோ மறுபடியும் நீங்கள் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா அந்த ஃப்ரேமில் லைக் கமெண்ட் ஷேர்னு ஒரு இமேஜ் கொடுத்துருங்க பாருங்கள். ஸோ அந்த இமேஜ் வந்து பண்ணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா லைக் கமெண்ட் ஷேர்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை எங்கள் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போங்கனாக்கா சால்டு கலர் ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது இங்கே கிளிக் போயிட்டு இந்த இடத்துல கலர் ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் ஆகுது உங்களுக்கு தெரியுதா? ஸோ நான் வந்து பண்ணாக்க க்ரீன் கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஓகே, ஒன்று என்ன இருக்குது? ஓகே, ஸோ இந்த ஃப்ரேமில் வந்து வந்து பண்ணாக்க ஒரு ஆர்ட் போகும் இல்லையா? ஸோ அந்த இமேஜ் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இமேஜை நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்கா கரெக்டாக five point zero one second கிட்ட ஒரு புக்மார்க் இருக்கும். அந்த புக்மார்க் கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஸோ அதே ஆர்ட் இமேஜ் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல ஒரு ஒயிட் கலர் லேயர் பாருங்கள். ஸோ அந்த லேயர் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது யூஸ் பண்ணி வந்து பண்ணாக்க உங்களுக்கு எந்த மாதிரி அது ஷோ ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு லைட்டாக இந்த இடத்துல ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம். ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க லைட்டாக ஒரு டர்னஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட் இருக்குது, அதுக்கு போயிட்டு ஜஸ்ட் இதை வந்து நான் லைட்டாக கம்மி பண்ணி ஒரு ஃபிஃப்டி வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இதோடைய கலர் வந்து இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபிட்டில் கலர் ரேட் இருக்குது, அது கிளிக் பண்ணுங்க. இதில் யூம் சொட்டுன்னு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சான செட்டிங் இதுக்கு சாரி கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் பண்ண கலர் வந்து பண்ண உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஆட் எஃபெக்ட்டில் போயிட்டு நம்ம முன்ன வந்து பண்ணாக்க வேப் எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த எஃபெக்ட் வந்து பண்ண இந்த இடத்துல தான் உங்களுக்கு எங்கே ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கீழே வந்து பண்ணாக்க ஆங்கிள் இருக்கா, ஜஸ்ட் அது வந்து பண்ணாக்க நைன்டி டிகிரிக்கு வந்து பண்ண சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஸ்டார்டிங் இருக்குது, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஸோ அங்கே வந்துட்டு அங்கே ஒரு கீ ஃபார்ம் நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அங்கே ஒரு கீ ஃபார்ம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுங்க வந்துட்டு ஜஸ்ட் இது வேல்யூ மட்டும் வந்து பண்ணாக்க லைட்டாக இன்க்ரீஸ் பண்ண மேலேருந்து வந்து பண்ணாக்க மேனேஜ்னு வரும். ஸோ இது ஃபுல்லாக வந்து பண்ணாக்க ஹண்ட்ரடுக்கு மேலே வச்சு விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ண இந்த ரெண்டு கிஃபம்க்கு சென்டர் கொண்டு வந்துட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணக்க ஃபெதர் இருக்கும், அது கீழே போயிட்டு ஜஸ்ட் வேலை மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கனாக்கா அது மறைஞ்சது வந்து பண்ணாக்க லேட்டாக ஸ்மூத்னஸ் உங்களுக்கு வந்து பண்ணாக்க இஷ்யூ ஆகும். ஸோ ஒரு தேர்ட்டி ஃபைவ் இல்லை ஒரு ஃபார்ட்டிக்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ தேர்ட்டியே இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் இந்த மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ இதுவும் வந்து பண்ணாக்க கட் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு டெஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ட்ராயிங் எட்ஜ் இருக்குது, அது கிளிக் பண்ணிங்கனாக்கா இதில் ட்ராயிங் ப்ராசஸ்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே எண்டு இருக்குது, அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே ஒரு கிஃபம், நெக்ஸ்ட் வந்து பண்ண கொஞ்சம் தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ வந்து பண்ணீங்க ஃபஸ்ட்டு கிஃபம் வந்துட்டு ஸோ இதை வந்து பண்ணாக்க ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சு விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ண ரெண்டு கிஃபம் சென்டர் கொண்டு போயிட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ கீழே த்ரீ பட்டன் இருக்கா, அதுவும் கிளிக் போயிட்டு காப்பி இருக்கா, அது கிளிக் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட் டெஸ்டிங் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, சொல்லலாம். இப்போ வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி அந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் அந்த ஃப்ரேமுக்கான ஒரு சின்ன மூவ் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அது ஆப்ஷன் தான், வேணும்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், வேணான்னா அப்படியே கூட விட்டுக்கலாம். ஸோ இதுவே நல்லா தான் இருக்குது. ஓகே, ஸோ அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன் வாங்க. ஸோ இது வேறு மேல் கட்டாக இருக்குது, ஒன் மினிட். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா அதுக்கான எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க, கரெக்டாக two point one six second கிட்ட வந்துக்குங்க. இந்த இடத்துல வந்து பண்ண பேக் ஒன்று வந்து பண்ண கொல்லே இருக்கா, அதுக்கு நேரம் சைடில் கண்ணு மாதிரி பாருங்க. அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து பண்ணாக்கா செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற அந்த குரூப்பு, நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற நேம், நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்க பிக்கு குரூப்பு, நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஆர்ட் இமேஜ் ஆட் பண்ண பாருங்க. ஸோ அது வரைக்கும் லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணல போதும். இது எல்லாமே வந்து பண்ணாக்க ஒரு குரூப் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணிங்கனாக்க அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் பண்ணிட்டு இந்த குரூப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு கரெக்டாக three point zero eight second போயிட்டு அவங்க ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க நம்ம ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சு விட்டுக்கலாம். ஓகே, இப்போ அந்த ரெண்டு எஃப்எம் சென்டரிங் கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கரெக்டாக மறுபடியும் five point zero one second கிட்ட போயிட்டு இதை வந்து பண்ணாக்க லைட்டு ஒன்று கொஞ்சம் நம்ம வந்து பண்ணாக்க ஜூம் பண்ணிக்கலாம், லைட்டாக தான். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு இன்னொரு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு அப்படி இங்கே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மூவ் அட்ரஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க பிளின் சைஸ்னு ஒரு எஃபெக்ட் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் தான் இங்கே கிளிக் பண்ணுங்க. மேலே ஃப்ரீக்வன்சி இருக்குது, அது வந்து பண்ணாக்க கம்மி பண்ணிட்டு ஒரு ஜீரோ பாயிண்ட் செவன்டீன் சிக்ஸ்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அது கீழே ஸ்கெட்ச் இருக்குது, அது கிளிக் பண்ணிட்டு லைட்டாக கம்மி பண்ணி ஜீரோ பாயிண்ட் நைன் நைன் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே வந்து பண்ண க்ரோ இருக்குது, அதையும் நம்ம கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க அந்த ஜூம் ஆகி வந்து பண்ணாக்க வரும். ஸோ அது உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு அந்த ஸ்கெட்சையும் க்ரோ மட்டும் நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அதான் இது ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதுக்கான இன்னொரு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா, லாஸ்ட்டு தான். ஸோ அதுக்கு அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் ஒப்பாசிட்டி விசிபிலிட்டி இருக்குது, அது கிளிக் பண்ணிங்கனாக்கா இதில் ஃபேட் நோட்டுன்னு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட்டிங் இதை கிளிக் பண்ணிட்டு சரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவுட்டை வந்து பணக்கு ஜீரோவையும் இன்னும் வந்து பணக்கு ஒரு ஒன்றுக்கு மேலே வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதான் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இந்த டைலாக்கு இந்த மாதிரி எடிட் பண்ணலான்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிக்ஸ்டி மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணக்கு ஷோ பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.